Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காயும் நெத்திலி கருவாடு போட்டு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். அந்த குழம்பு தான் உங்ககிட்ட வந்து எப்படி செய்கிறதுன்றது ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பீர்க்கங்காயை வந்து நிறைய மெத்தடில் பயன்படுத்தியிருப்பீங்க. ஆனால் ஒரு டைம் இந்த ஒரு டைம் இந்த மாதிரி மெத்தடில் குழம்பு பண்ணி பாருங்கள். பீர்க்கங்காயும் நெத்திலி கருவாடும் சேர்த்து போட்டிருக்கேன் இன்றைக்கி. நீங்கள் எந்த விதமான கருவாடாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம பீர்க்கங்காவும் கருவாட்டு குழம்பும் பண்ணுறதுக்கு பீர்க்கங்காய் போட்டு கருவாட்டு குழம்பு செய்ய எடுத்து வச்சுருக்க பொருள், நான் கொஞ்சமாக வந்து நெத்திலி கருவாடு தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக சின்ன ஒரு இந்த லெமன் சைஸ் அளவுக்கு தான், நெல்லிக்காய் சைஸ் சொல்லலாம், லெமன் சைஸ் கூட இல்லை, நெல்லிக்காய் சைஸ் அளவு. நான் இன்றைக்கி இது எடுத்துருக்கிறது மீடியமான சைஸில் ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லைட்டாக மேலே மட்டும் கீறிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பெரிய சைஸில் ஒரு வெங்காயம், கொஞ்சமாக ஒரு நாலு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் தேவைக்கு காரம், காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து வடைச்சட்டியை சூடு பண்ணிட்டோம். இப்போ வந்து தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நல்லா சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெயில தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டேன். அடுத்தது தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம எப்பவுமே பீர்க்கங்காவை வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் கூட்டு, பீர்க்கங்காய் சாம்பார், பீர்க்கங்காய் கடலைப்பருப்பு போட்டு குழம்பு வைக்கலாம். நிறைய மெத்தடில் செஞ்சுருப்போம். ஆனால் இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கருவாட்டு செஞ்சு செய்யும்போது கருவாடை போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவாடும் பீர்க்கங்காயும் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பூண்டு, வெங்காயம், இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே தள்ளிடலாம் இதில். நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சரிசி கூட தான் வந்து நான் சாப்பிட போகிறேன். ஏன்னா இந்த காம்பினேஷனுக்கு பச்சரிசி சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் ரேராக எப்போயாவது மாதத்தில் ஒரு டைம் வந்து பச்சரிசி வந்து எடுத்துப்போம். எப்போயாவது ஃபெஸ்டிவல் நம்ம வந்து சாமி கும்பிட்ற டைம் விட்டுட்டு மற்ற டைமில் மாதத்தில் ஒரு நாள் பச்சரிசி வந்து சாதமாக சாப்பிடுவோம். சில பேர் வந்து டெய்லி ரொட்டீனில் கூட நான் பச்சரிசி எடுத்துப்பாங்க. ஆனால் அது வந்து நமக்கு அடிக்கடிக்கு சாப்பிட்றவங்களுக்கு தான் ஒத்துக்கும். நாங்கள் வந்து எப்போயாவது இந்த கருவாட்டு குழம்பு இல்லை படைக்கிறப்ப பொங்கல் செய்கிறோம், இல்லை வெண்பொங்கல் செய்கிறதுக்கு அது மாதிரி தான் நாங்கள் பச்சரிசி பயன்படுத்துவோம். நீங்கள் இது மாதிரி கிரேவிக்கெலாம் வந்து பச்சரிசி சாதம் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் அப்படியே நல்லா வந்து வதங்கி வரட்டும் இந்த வெங்காயம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் பூண்டை வந்து தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து இஞ்சி பூண்டு விழுது இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்கக்கூடாது, சும்மா இத்தனை நுண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவராகவும் சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை வந்து இப்போ சேர்த்துடலாம். நான் மீடியம் சைஸ் ஒரே ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பீர்க்கங்காய் சட்னி ரெசிபிலாம் கூட பண்ணலாங்க. நான் நெக்ஸ்ட்டு வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் மூலயமா நீங்கள் வந்து சொல்லலாம். நான் அது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து அந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த பீர்க்கங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பீர்க்கங்காய் வேகிறதுக்கு ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா கூட டேஸ்ட் நல்லா இருக்காது. ரொம்ப அது சல்லுன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். மீடியமாக வேக வைக்கணும். அதே நேரம் வேகாமையும் இருக்கக்கூடாது. எங்கள் அம்மாவோட ஃபேவரட் டிஷ் ஒன்று இருக்குங்க. பீர்க்கங்காய் வந்து கடலை பருப்பு போட்டு கூட்டு மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அல்டிமேட்டாக. அதுவும் நான் இன்னொரு நாள் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன சேர்க்கலாம்னு பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துடலாம். நீங்கள் இப்பயே வந்து சேர்த்துறது காயிலையும் பிடிச்சிருக்கும், அதே மாதிரி குழம்பும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து உப்பு கருவாடு எடுத்துட்டிங்கன்னா, நான் வந்து உப்பு இல்லாத நெத்திலி கருவாடு எடுத்துருக்கிறேன், அதனால எனக்கு பக்குவம் தெரியும். சிலர் வந்து பக்குவம் தெரியாத போட்டிங்கன்னா அது ரொம்ப உப்பு கரைச்சலாகிடும். அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையானது போட்டாச்சு. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அடுத்தது சேர்க்கறது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், ஹோம்மேட் மசாலா. உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து குட்டி ஸ்பூன் தான். நாங்கள் காரம் அதிகமாக இப்போதைக்கு சாப்பிட்றதில்ல. நீங்களும் காரம்லாம் வந்து குறைச்சிக்கோங்க. காரத்தினால நிறைய நோயெல்லாம் வரும். அதனால வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு காரம் கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டும் வந்து ஆந்திரா ரெசிபி மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து ஒரு டோட்டலாக வந்து நாங்கள் வந்து மிளகாத்தூள் காரம்லாம் வந்து ரொம்பவே குறைச்சி சேர்க்குற மாதிரி. குவான்டிட்டி உங்களுக்கு அதிகமாக தெரியலாம், பட் அதில் வந்து காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். நீங்களும் காரம்லாம் அதிகமாக சாப்பிடாதீங்க. அதுக்காக தான் நான் ஒரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளில் கம்மியாக தான் இருக்கும் காரம். இப்போ அடுத்தது நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது இந்த கிரேவி. ஏன்னா வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது அப்படியே வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்தது என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இந்த கருவாடு சேர்த்துடலாம்.
ஏன்னா கருவாடு புளி சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால முதல்லயே நம்ம கருவாடு சேர்த்துடலாம். என்கிட்ட வந்து இது வந்து கொஞ்சம் தான் இருக்குது. நீங்கள் வந்து எந்த கருவாடு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நெத்திலி கருவாடு யூஸ் பண்ணுறேன் இன்றைக்கி. கரெக்டாக என்னென்னா ஒரு பதினஞ்சு பீஸ் தான் இருக்கும். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் என்கிட்ட. இதுவே போதும். இதோட ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ இதை போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம புளி தண்ணி சேர்க்கணும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து புளி கரைச்சலை சேர்த்துடலாம். நான் முதலே காமிச்ச மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ இந்த புளி கரைச்சலோடு சேர்ந்து ஒரு அப்படியே ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த பீர்க்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் பக்குவமாக செய்யணும். ரொம்ப குழைய வெந்துருச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இதுவே நீங்கள் கூட்டு செய்கிறீங்க, கடலப்பருப்பு கூட்டு செய்கிறீங்க, பாசிப்பருப்பு போட்டு கூட்டு செய்கிறீங்கன்னா அது வந்து மசிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பக்குவம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இது ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடலாம். இப்போ குழம்பு நல்லா வந்து ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து இப்போ எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா ஓரமாக நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நெத்திலி கருவாடு பீர்க்கங்காய் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது மண் சட்டின்றதுனால மண் கடாயின்றதுனால நல்லா வந்து தலபுல தலபுலான்னு கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சூடான சாதத்தில் பரிமாறி சாப்பிட வேண்டியதாங்க. இவ்வளோ ஈஸி தான். நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து இது கூடவே எந்த கருவாடுனாலுமே போட்டு வைக்கலாங்க. சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். சாப்பிட்றதுக்கு தட்டில் சாப்பாடு போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து குக் பண்ணி வச்சுருக்கிறது பச்சரிசி சாதங்க. நீங்கள் நார்மல் ரைஸ் கூட உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் கண்டிப்பாக ஒரு டைம் ஆகுது நீங்கள் வந்து இந்த மாதிரி குழம்பு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் தேவையான அளவுக்கு சாதம் போட்டுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயும் நெத்திலி கருவாடு குழம்பு ஊற்றிக்கலாம். செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. இது மாதிரி மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.